ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர் தாம் வாழி ஏழ்பார் முய்ய அவர்களுரைத்தவைகள் தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து இன்னோ திருவாடிப்பூரம் எமக்காக வன்னோ இங்காண்டாள் அவதரித்தாள். குன்னாத வாழ்வான வைகுந்தவான் போகம் தன்னை இகழ்ந்து ஆழ்வார் திருமகளாராய். ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரனாலே மயர்வர மதிநலம் அருளப்பெத்த ஆழ்வார்களுக்குள்ளே பெரியாழ்வார் என்னொரு ஆழ்வார் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே வாழ்ந்து வந்தார். அவர் அங்கே எழுந்தருளி உள்ள வடபெருங்கோயிலுடையான் வடபத்திர சாயி என்கிற எம்பெருமானுக்கு ஒரு நந்தவனம் அமைத்து நாள்தோறும் புஷ்ப கைங்கரியம் பண்ணி கொண்டு வந்தார். ஒரு நாள் திருத்துழாய் பாத்தி சமைப்பதற்காக அவர் நந்தவனத்திலே அந்த காரியத்தை செய்கின்ற காலத்திலே அழகான ஒரு பெண் குழந்தை அவருக்கு கிடைத்தது. அந்த குழந்தைக்கு கோதை என்று பெயர் வைத்து அந்த கோதையை தானே வளர்க்கலானார். நாள்தோறும் அந்த கோதைக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு பாலும் அன்னமும் ஊட்டுவது போலே கிருஷ்ண பக்தியை ஊட்டி வளர்த்தார். கண்ணன் மீது தீராத காதல் கொண்டு வளர்ந்தது அந்த கோதை என்கிற பெண் குழந்தை. அந்த கோதைக்கு பற்பல பெயர்களும் ஏற்பட்டன. சூடி கொடுத்த நாச்சியார், தான் சூடின மாலையை பெருமாளுக்கு சூட்டியதால் அவளுக்கு சூடி கொடுத்த நாச்சியார், சூடி கொடுத்த சுடற்கொடி என்று திருநாமங்கள் ஏற்பட்டன. நம்ம எல்லாம் ஆண்டாள் பூமி பிராட்டியினுடைய அவதாரமாக அவதரித்தாள். நம்ம எல்லாம் ஆள்கின்றாள் பூமி பிராட்டி. அதனால் அந்த குழந்தைக்கு ஆண்டாள் என்று பெயர் ஏற்பட்டது. எம்பெருமானை குறித்து பாசுரங்களை வெளியிட்டதனால் அவளுக்கு கோதா என்கிற நாமமும் ஏற்பட்டது. இப்படி பல பல நாமங்கள் அந்த கோதைக்கு ஏற்பட்டது. நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமும் அவள் கிருஷ்ண பக்தியிலேயே வளர்ந்து வந்தாள். ஒரு முறை கண்ணனை உடனே அடைய வேண்டும் என்று அவள் ஆசை கொண்டாள். கண்ணனையே மனம் புணர வேண்டும், அவனையே மணாளனாக அடைய வேண்டும் என்று ஆசை கொண்டாள். அவனோடு ஏற்பட்டிருந்த பிரிவை அவளால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. என்ன செய்யலாம் என்று பார்த்தாள். ஒருவேளை கண்ணன் பிறந்த இடமான வடமதுரைக்கு போய்விடலாமா, அவன் வளர்ந்த இடமான ஆய்ப்பாடிக்கு போய்விடலாமா, பிருந்தாவனத்துக்கு போய்விடலாமா என்றெல்லாம் யோசித்து பார்த்தாள். ஆனால் இவள் இருந்ததோ நம்முடைய தேசத்தினுடைய தென்கோடியிலே, அந்த இடங்கள்லாம் இருப்பதோ பாரத தேசத்தினுடைய வடகோடியிலே. உடனே அவளால் போக முடியவில்லை. அந்த சமயத்திலே பெரியவர்கள் அவளுக்கு ஒரு வழியை சொன்னார்கள். அதாவது, முன்னொரு காலத்திலே திருவாய்ப்பாடியிலே மழையின்றி போனது, வறட்சி ஏற்பட்டது. அந்த சமயத்திலே பெண்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு நோன்பை நோற்றார்கள். அப்படி ஒரு நோன்பை நோற்று கிருஷ்ணானுபவம் பண்ணி நீயும் அந்த எம்பெருமானை அனுகரித்து தரிக்கலாம். அதாவது அவனாகவே தன்னை பாவித்து கொண்டு அல்லது அவனுடைய அடியார்களாகவே உன்னை பாவித்து கொண்டு நீயும் இந்த அனுகாரம் என்கிற இந்த விஷயத்திலே ஈடுபட்டு நீ தரிக்கலாம் என்று அவர்கள் தெரிவித்தார்கள். தன்னை ஒரு இடைப்பெண்ணாக பாவித்து கொண்டு அந்த காலத்திலே இடைப்பெண்கள் கண்ணனை பெற வேண்டும், அதாவது நோன்பு நோற்க வேண்டும், மழை வேண்டி அவர்கள் நோற்ற நோன்பை கண்ணனை பெற வேண்டும் என்பதற்காக இப்பொழுது ஸ்ரீவில்லிபுத்தூரே திருவாய்ப்பாடியாக கொண்டு அங்கே எழுந்தருளியுள்ள வடபெருங்கோயிலுடையானையே கண்ணனாக நினைத்து கொண்டு அந்த சந்நிதியே நந்தகோபருடைய திருமாளிகையாக நினைத்து கொண்டு தன்னுடைய தோழிகளை சக கோபிகைகளாக நினைத்து கொண்டு தன்னை அவர்களிலே ஒருத்தியாய் நினைத்து கொண்டு இந்த பாவை நோன்பு, அன்றைக்கு அவர்கள் அனுஷ்டித்த பாவை நோன்பை இப்பொழுது இங்கே அனுகரிக்கிறாள் ஆண்டாள். அந்த எப்பொழுது அவள் தன்னை ஒரு இடைப்பெண்ணாக பாவித்தாளோ அப்பொழுதே அவளுக்கு என்ன ஆகிவிட்டது என்னால் இடைநடையும் இடைப்பேச்சும் முடைநாத்தமும் ஆகிவிட்டது என்று ஆச்சாரியர்கள் காட்டுகிறார்கள். அந்த க்ஷணத்திலேயே அவள் இடை இடையர்களைப் போலே பேச ஆரம்பித்தாள், இடையர்களைப் போலே நடக்க ஆரம்பித்தாள். அந்த இடையர்கள் உடம்பிலே வீசுமே பால் தயிரெல்லாம் தொட்டு தொட்டு அந்த கந்தமானது ஆண்டாளுடைய திருமேனியிலே வீசத் தொடங்கியதாம். அப்படி அந்த ஆண்டாள் தன்னை ஒரு கோபிகையாக பாவித்து கொண்டு நோன்பு நோற்கிறாளே, அதுதான் திருப்பாவை என்கிற திவ்ய பிரபந்தமாக வெளியிட்டாள் ஆண்டாள். அந்த திருப்பாவை என்கிற திவ்ய பிரபந்தத்தை நாள்தோறும் இந்த Vishwam Visuals யூடியூப் சேனல் மூலமாக ஒரு சுமார் பத்து நிமிடங்களிலே சுருக்கமாக ஒவ்வொரு நாளுடைய பாசுரத்திலேயும் ஆண்டாள் கூறியிருக்கக்கூடிய அர்த்தங்கள் யாவை என்று நாம் அழகாக அனுபவிப்போம். இன்றைய தினம் மார்கழி மாதம் முதல் தேதி முதல் பாசுரத்தினுடைய அனுபவம். இந்த நோன்பை தொடங்குகிறாள் அந்த கோபிகை. நோன்புக்கு வாய்த்த காலத்தை கொண்டாடுகிறாள் இந்த முதல் பாசுரத்திலே. இத்தனை நாள் அந்த கோபிகைகளையும் கண்ணனையும் சேரவிடக்கூடாது என்று எல்லா கோபிகைகளையும் நிலவரை, அதாவது ஒரு சிறைச்சாலை போன்ற ஒரு இடத்திலே அடைத்து வைத்திருந்தார்கள். ஆனால் திருவாய்ப்பாடியிலே பஞ்சம் ஏற்பட்டு விட்டது. இந்த பஞ்சத்தை போக்க வேண்டுமென்னால் கன்னி பெண்கள் கூடி நோன்பு நோற்க வேண்டும். அந்த நோன்புக்கு நீங்கள் நோன்பை நோற்கலாம் என்று யார் இவர்களை நிலவரையிலே பூட்டினார்களோ அந்த பெரியவர்களே இப்பொழுது அனுமதிக்கிறார்கள். அதிலேயும் என்ன விசேஷம் என்னால் அவர்கள் எல்லோரும், இந்த கன்னிப்பெண்கள் எல்லாரும் சேர்ந்து கண்ணனுடைய திருமாளிகைக்கு செல்ல வேண்டும். அவர்தானே ஊருக்கு தலைவர். அவருடைய திருமாளிகைக்கு சென்று அங்கே அந்த நோன்புக்கு வேண்டிய சில உபகரணங்கள், சில வஸ்துக்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு யமுனா நதி கரைக்கு சென்று அங்கே நீராடி அங்கே ஏதோ பொங்கல் போன்ற சில பதார்த்தங்களை எல்லாம் சமைத்து அந்த நோன்பை நோற்க வேண்டும் என்பது நியமம். இப்பொழுது ஆண்டாள் ஒரு கோபிகையாக ஆகிவிட்டாள். தன்னுடைய தோழிகளை எல்லாம் அவள் அழைத்து கொண்டு கண்ணனுடைய திருமாளிகைக்கு சென்று இந்த பாவை நோர் நோன்பை நோற்கத் தொடங்குகிறாள். இதுதான் திருப்பாவை என்று பார்க்கிறோம். இதிலே முதல் பாசுரத்திலே இத்தனை நாள் நம்மை தடுத்து வைத்திருந்தார்கள், இப்பொழுது நம்மை கண்ணனோடு சேர விடுகிறார்கள், இது எப்பேற்பட்ட காலம் என்று அந்த காலத்தை கொண்டாடுகிறாள். எப்படி ஒரு சிறையிலே நெடுநாள் இருந்தவன் அவன் விடுதலையானால் இந்த நாளிலே நான் விடுதலை ஆனேனே என்று அந்த நாளை கொண்டாடுவானோ, அதுபோல இந்த முதல் பாசுரத்திலே இந்த நாளை கொண்டாடி நாம் அடையத் தகுந்தவன் அந்த நாராயணன், கண்ணனே நாம் அடையத் தகுந்தவன். அவனை எப்படி அடையப் போகிறோம் என்னால் அவனுடைய அனுகிரகத்தாலே, அவனுடைய கிருபையாலே அவனை கொண்டு அவனை அடையப் போகிறோம் என்று ரொம்ப முக்கியமான ஒரு சாஸ்திரார்த்தத்தை இந்த முதல் பாசுரத்திலே தெரிவிக்கிறாள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்து படிந்தேலோரெம்பாவாய். நோன்புக்கு வாய்த்த காலம் அது தன்னடையே மார்கழி மாதமாக வாய்த்தது. மாதங்களுக்குள்ளே மார்கழி மாதம் என்பது தனிச்சிறப்பு பெற்று விளங்குகிறது. கண்ணபிரான் கீதையிலே சொல்லும் பொழுது மாதங்களிலே நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று தெரிவித்தான். அப்படி மார்கழி மாதம் என்னால் அது சத்வகுணம் தலையெடுக்கக்கூடிய காலம். சத்வகுணம் தலையெடுத்தால் நாம் எம்பெருமானை போய் அடைவோம். நமக்கு வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் அந்த பகவத் பகவானுடைய சிந்தனை என்பது நமக்கு இடைவிடாமல் ஏற்படும். ஆக அந்த எம்பெருமானை அனுபவிக்கின்ற அனுபவிக்க நாம் தொடங்குகிற காலத்திலே இந்த மார்கழி மாதம் வாய்த்ததே என்று மார்கழி திங்கள், அதற்கு மேலே மதி நிறைந்த நன்னாளால், மதி என்னால் சந்திரன், அந்த முழுநிலவு இருக்கக்கூடிய பௌர்ணமி நாளும் வாய்த்தது. எந்த ஒரு நல்ல காரியத்தை தொடங்க வேண்டுமானாலும் வளர்பிறையிலே தொடங்க வேண்டும் என்று பெரியவர்கள் கூறுவார்கள். இந்த நல்ல காரியத்தை, இந்த பாவை நோன்பை நாம் தொடங்குகிறோம், இது வளர்பிறையிலே தொடங்க நேர்பட்டதே என்று அந்த காலத்தை கொண்டாடுகிறார்கள். மதி நிறைந்த, மதி என்னால் சந்திரன், மதி என்னால் நம்முடைய அறிவு புத்தி, அதுக்கும் மதி என்று பெயர். மதி நிறைந்த நன்னாள் என்னால் என்ன அர்த்தம்? நம்முடைய புத்தி இன்றைக்கு தான் நிறைவு பெற்றிருக்கிறது. என்றைக்கு நாம் பகவானை அடைகிறோமோ அன்றைய தினம்தான் நம்முடைய புத்தி நிறைவு பெற்றிருக்கிறது என்று அந்த விஷயத்தையும் தெரிவித்தாள். நன்னாள், இதுதான் நல்ல நாள். இத்தனை நாள் எம்பெருமானோடு நாம் சேரவில்லை, அதெல்லாம் நல்ல நாளே கிடையாது. இன்றைக்கு நாம் கண்ணனோடு சேரப்போகிறோம், இது உண்மையாகவே நல்ல நாள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் ஆள் என்று சந்தோஷமாக தெரிவிக்கிறாள். நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர். யார் யாருக்கெல்லாம் இந்த மார்கழி நீராட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசை இருக்கிறதோ, போதுவீர் போதுமினோ, ஆசை மட்டும் இருந்தால் போதும், வேற எந்த அதிகாரமும் தேவையில்லை, அதற்கு மேற்பட ஒரு தகுதி தேவையில்லை. நீராடம், இந்த நீராட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆசை இருந்தால் நீங்கள் எங்களோடு வாருங்கள். நீராட்டம் என்கிற சொல்லுக்கு ஏதோ யமுனா நதியிலே போய் நீராடுவது அது ஒரு சாதாரண பொருள். ஆனால் இங்கே அவர்கள் நீராட்டம் என்கிற வார்த்தையிலே சொல்லக்கூடிய அர்த்தம் பகவத் சம்ஸ்லேஷம், பகவானுடைய கல்யாண குணங்களை எல்லாம் அனுபவிப்பது, அதுதான் உண்மையான நீராட்டம். பகவானே ஒரு தடாகம், தயரதன் பெத்த மரதக மணித்தடம் என ஆழ்வார் தெரிவிக்கிறார். அந்த தடாகத்திலே இறங்கி நீராடுதல், அதுதான் இங்கே நீராட்டம். நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர், அழகிய ஆபரணங்களை அணிந்த சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். கண்ணபிரானுடைய கல்யாண குணங்கள், அவன் அவனுடைய கல்யாண குணங்கள் எல்லாம் இந்த ஆய்ப்பாடியிலே தான் நன்றாக பிரகாசிக்கின்றன. பக பரமபதத்திலே அவன் இருக்கிறான். அங்கெல்லாம் பகல் விளக்கு போலே யாருக்கும் பிரயோஜனப்படவில்லை அவனுடைய கல்யாண குணங்கள். இங்கே தாழ்ந்தவர்கள் நாம் இருக்கிறோம், நமக்கன்றோ அவனுடைய கல்யாண குணங்கள் பயன்படுகின்றன என்று சீர்மல்கும் ஆய்ப்பாடி, அந்த கல்யாண குணங்கள் பிரகாசிக்கக்கூடிய ஆய்ப்பாடியிலே இருக்கக்கூடிய செல்வச் சிறுமீர்கள். சிறுமீர்கள் என்னால் இந்த ஆய்ப்பாடியிலே கண்ணன் பிறந்த காலத்திலே நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள். கண்ணனுக்கு பிடித்த பிடித்தவர்களான பெண்களாக பிறந்திருக்கிறீர்கள். ஆண்களாக இருந்தால் அப்போ என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதே போல வயதான பெண்களாக இல்லாமல் கண்ணனோடு ஒத்த பருவத்தினராக இருக்கிறீர்கள். அவன் சிறுவன், நீங்கள் சிறுமீர்கள். ஆய் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். செல்வம் என்னால் இங்கே எதை செல்வம் என்று சொல்கிறார்கள்? அதிகமாக பணம் காசு இருக்கிறதே அதையா என்னால்? அதெல்லாம் செல்வமே கிடையாது. கைங்கரியமாகிற செல்வம், பகவானுக்கு அடிமை செய்ய வேண்டும், பகவானுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்கிற அந்த செல்வத்தை உடைய சிறுமீர்கள். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். நான் கூர் கூர்மையான ஒரு வேலை கொண்டிருக்கிறார் நந்தகோபன். கண்ணபிரான் அருகே ஒரு சிறிய எறும்பு வந்தாலும் ஏதோ புலி மீது புலி மீது பாய்வது போலே அவர் அந்த வேலை கொண்டு அவர் பாய்கிறாராம். அப்படி கூறிய வேலை கொண்ட கூர்வேல் கொடுந்தொழிலன், கொடுமையான தொழில்களை செய்யக்கூடிய நந்தகோபன், அவனுடைய குமரனான கண்ணபிரான். அவன் யார்? ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம். நந்தகோபனிடத்திலே அவன் ரொம்ப அடங்கி ஒடுங்கி இருப்பான். ஆனால் யசோதை என்ற இடத்திலே வந்துவிட்டால் அவன் ஒரு இளம் சிங்கத்தைப் போலே கொஞ்சம் கூட அடங்காமல் அவன் திரிவான். அப்படி அவனுடைய சேட்டிதங்களை எல்லாம் அப்படி அவன் செய்வான். அதையெல்லாம் பார்த்து பார்த்தே யசோதைக்கு கண்ணழகானது அப்படி விஞ்சி விட்டதாம். கூறு ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் என்று கொண்டாடுகிறாள். அவனுடைய வடிவழகை மேலே தெரிவிக்கிறார்கள். கார் மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். கருத்த மேனி, மேகம் போன்ற மேனி, சிவந்த கண்கள், சந்திரனும் சூரியனையும் ஒத்த அவன் கதிர் மதியம் போல் முகத்தான். முகத்தை அப்படி வைத்திருக்கிறான். அவன் விரோதிக்கு சூரியன் போலே சுட்டெரிக்கிறான். ஆனால் அடியவர்களுக்கு சந்திரனைப் போலே குளிர்ச்சியாக இருக்கிறான். அவன் யாரென்னால் நாராயணன். இந்த நாராயணனே நமக்கே பறை தருவான். பறை என்னால் நோன்புக்கு வேண்டிய ஒரு உபகரணம், ஒரு வாத்தியம். அந்த வாத்தியத்தை பெற்றுக்கொண்டு போய் யமுனா நதியிலே நோன்பை நோற்க வேண்டும். அவன் யார்? இங்கே நாராயணன் தானே.
கண்ணனாக அவதரித்திருக்கிறான். நாராயணனே நமக்கே, நமக்கே என்னால் அவனை கொண்டு அட அவனை அடைய வேண்டும் என்கிற உறுதி கொண்ட நமக்கே பறை தருவான், அவனே தருவான். அப்படி அந்த நாராயணனிடத்திலே பறைய பெற்று நாம் இந்த மார்கழி நீராட்ட மார்கழி நீராட்டமாகிற இந்த பாவை நோன்பை நோற்றால் பாரோர் புகழ படிந்து, அப்படி இந்த உலகத்திலே உள்ளவர்கள் எல்லாரும் இந்த கன்னிப்பெண்கள் நோன்பு நோற்றபடி எங்கனே, மழை பொழிந்தது எங்கனே என்று கொண்டாடும்படியாக இந்த நோன்பை நாம் நோற்க வேண்டும் என்று முதல் பாசுரத்திலே அந்த நோன்புக்கு வாய்த்த காலத்தை கொண்டாடுகிறாள் ஆண்டாள் நாச்சியார். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.